சுவரம் பறிக்கும் நம்மை அழைத்து செல்லக்கூடிய உயர்ந்த இடத்திடையே இருக்கக்கூடிய எவ்வெருமானார் மகமதூலு சொல்லலாம் அரையோ செல்ல வந்தவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சகாபாக்கள் தாவிழிங்கள் தவற தாரியங்கள் மற்றும் நாதாக்கள் சுபதாகள் இறைவனின் நேசத்தை பெற்ற நல்லடியார்கள் அத்துனை பேர்கள் மீதும் குறிப்பாக இந்த மீனாது தொடர் சொற்பொழிவிலை அல்லாஹுடைய ரசூல் சொல்லல்லா அலை வசல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ள வந்து காத்து கொண்டிருக்கும் நம் அத்துணை பேர்கள் மீதும் எல்லாம் அல்ல ரபுல்லா நமீன் அல்லாஹு தாயாவினுடைய ரன்மத்தும் பரக்கத்தும் எப்பொழுதும் முழுவதுமாக நம் எல்லோருக்கும் வந்து சேரட்டுமாக உங்கள் ஜாமியானவினுடைய முதல்வர் ஹசரத் நிபிலா அவர்களுக்கும் இந்த பதினைந்தாம் ஆண்டு சீர தொடர் சொற்பொழி விழாவின் எட்டாவது நாளில் சிறப்புரை வருகை தந்திருக்கும் ஹசரத் அவர்களையும் மேடையில் வீச்சிருக்கக்கூடிய எங்களுடைய ஜாமியானவியுடைய கண்ணிமிக்க பேராசிரியர் பெருந்தகைகளுக்கும் ஜாமியானவனுடைய மாணவ சகோதரர்களுக்கும் பாபா நகர்

ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் நாம் மட்டிட முடியாது அது விரிந்தது ஒரு ஆண்டுகளை வரைக்கும் ஒரு மனிதர் அனைத்து மக்களுடைய இதயத்திலும் நிறைந்திருக்கின்றார் என்று சொன்னால் அது நபிகள் சொல்லு அலே அவர்கள் மட்டும்தான் இப்படி ஒரு மனிதர் உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை மக்களுடைய மனதிலேயும் இழந்திருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் செய்த காரியம்தான் என்ன உலகத்தில் வாழும் பொழுது எல்லா நிலைகளிலும் இந்த உம்மத்தை முற்படுத்தியவர்கள் முகமது நபி சொல்லா அலை வசல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட நபி சொல்லா அலை வசல்லம் அவர்கள் குரான் ஷரீஃபின் மூலமாக நமக்கு எதை தெரியுமா எடுத்துரைக்கின்றார்கள் இந்த உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா குரான் ஷரீஃபினுடைய இருபத்தி ஒன்பதாம் ஜிசுவிலே

அல்லாஹ் நமக்கு அபுள்மறையாம் திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான் இந்த இடத்திலே அல்லாஹ் அக்ஷனு அமரா என்ற வார்த்தையை குறிப்பிடுகின்றார் அல்லாஹ் இடத்திலே அக்ஷனுத்திசாரா அக்ஷனுள்மாள் அக்ஷனும் நசவு என்றே பொருளாதாரத்தால் குடும்ப பாரம்பரியத்தால் மற்றும் வியாபாரத்தால் யார் உயர்ந்தவர் என்பதை பார்ப்பதற்காக நாம் உலக வாழ்க்கையை கொடுக்கவில்லை மாறாக அமல்களில் சிறந்தவர் யார் என்பதை பார்ப்பதற்காக இந்த உலக வாழ்க்கையை தந்தோம் என்று அல்லாஹ் காண்பிக்கின்றார் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் நீடித்து நினைத்ததாக இருக்க வேண்டும் ஏதோ சீசகிலே தொடருவதை போல ஜுமாவையோ பெருமாவையோ மாத்திரம் மாதத்தில் அல்லாஹ் அல்லாஹ் என்ற பள்ளியிலே இருப்பது இது போன்ற அமல்கள் மாத்திரம் அல்லாஹு இடத்தில் நம்மை அந்த அக்ஸம அமலுக்கு தகுதியானதா ஆகிவிடாது மாறாக அந்த அசனை அமல் என்பது தொடர்படியாக நம்முடைய மவுத்து வரைக்கும் அந்த அமல்கள் நம்முடைய வாழ்க்கையோடு ஒன்றியிருக்கும் பொழுது அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் நம்மை இணைச்சு வழிய வைக்கின்றது உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கின்றது என்று என் பெருமானார் ஆஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே வாழ்ந்தவரால் கூறவில்லை தன்னுடைய வாழ்க்கையாக இந்த உலகத்திற்கு கொடுத்திருக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ಇಂದ ಅಕ್ಸನೆ ಅಮಲ್ ಎಂದು ಹೇಳಿಕೆಂದರೆ ಇಸ್ಲಾಮಿಯ ಮಾರ್ಗವನ್ನು ಒಂದು ಸೊಲ್ಲಿತದು ಇಂದ ಅಕ್ಸನೆ ಅಮಲ್ ಎಂದರೆ ಹುಸ್ನುಲ್ ಖಾತಿಮಾವೈ ನಮಕ ಅಲ್ಹಾನದ ಹಾಗೆ ಕೊಡುತ್ತು ಇಸ್ಲಾಮಿಯ ಮಾರ್ಗವನ್ನು ಸೊಲ್ಲಿ ಕೊಡುತ್ತೆ ಅಲ್ಲಾಹ ಬರಸುಹಮ ಅಲೈಹಿ ತೌಹೀದಿ ವ ಅಮಲ್ ಅಲ್ ಇಖ್ಲಾಸಿ ವ ಹುಸ್ನುಲ್ ಖಾತಿಮಾ ಯಾ ಅಲ್ಲಾಹ ಯರೆ ಹುಸ್ನುಲ್ ಖಾತಿಮಾ ಎನೋಡೆ இறுதி நேரத்தை அழகாக ஆகிவை என்று நமக்கு நாம் பார்க்கின்றோமே அமல்களோடு அமல்கள் இல்லாமல் நாம் மன்னரையை சென்றடைவது ஒன்றுமே இல்லாத மனிதன் அந்த மன்னரைக்குள்ளே போய் சேர்ந்தார் என்று சொன்னால் அவருடைய நிலையை நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் வாழும் காலம் முழுவதும் நல்லவர்களுடனே வாழ்த்தை அந்த நல்லவர்களின் நீடேற்றம் பெற்ற சகாபாக்கள் தாவிழீங்கள் தவழ் தாய்ங்கள் இமாம்களைப் போல நாமும் நல்லவர்களிலே உயர்ந்து வாழக்கூடிய உயர்ந்த அர்த்தஸ்தை அல்லாம இந்த உலகத்திலே நமக்குன்னு உடைய சந்ததிகளுக்கோ விசாலமாக தந்தருடன் முடிவானாக அபாமி கணியை பெருமையை அல்லாமி நல்லடையார்களே நபு செல்ல அமரையை அவர்கள் நமக்கு சொல்லி காமித்த இந்த அக்ஸரே அமல் என்பது இருக்கின்றதை

திருமணம் முடித்த மனைவி மக்கள் இருக்கலாம் அத்துணைக்கும் நமக்கு ஏதாவது ஒன்று என்று சொன்னால் அவர்களுடைய கண்கள் மாத்திரமல்ல இதையும் கலங்கக்கூடிய அளவிற்கு நம்மோடு ஒன்றிணைந்திருக்கலாம் ஆனால் நாளை வறுமை நாளைக்கு வந்த பின்பு அந்த நிலைகள் எல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும் குரான் ஷரீஃபினுடைய யாசின் ஷரீஃபினை அல்லாஹ் சொல்லி காட்டுவானே அல்யோம ரஹ்திமுனலா அஃவாஹிம் வதுல்லிமுனா ஐதீஹிம் உங்களுடைய கைகள் இரண்டும் பேச ஆரம்பிக்கும் உங்களுடைய காய்கள் இரண்டும் சாட்சிகள் சொல்ல ஆரம்பிக்கும் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லி காட்டுவதைப் போல உலகத்தில் நாம் செய்த ஒவ்வொரு விஷயத்தையும் அனைத்தும் பேச ஆரம்பித்த உருவங்களெல்லாம் பேச விடும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் அந்த வலுமையினுடைய நிலைமை அந்த நாளையிலே நாம் எப்படி இருக்கும் எவ்மை எப்பர் வருவோம் செய்தி ஓ உண்மைகி வைவி ஓ சுவர பகுதி வ வநீகி அல்லாஹ சொல்லி காட்டுவான் உங்களுடைய சகோதரர்கள் உதவ மாட்டார்கள் தந்தை உங்களை பார்த்து விழுந்துவார் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை பார்த்து விழுந்து விடுவார்கள் உலகத்தில் மகனுக்கு ஒன்று என்றால் தந்தை தாங்க மாட்டார் தந்தை ஒன்று என்றால் மகன் தாங்கி கொள்ள மாட்டார் அதே போல சகோதரன் எந்த இடத்திலும் தன்னை சகோதரனை விட்டு கொடுக்க மாட்டார் ஆனால் அந்த மறுமை நாளையிலே ஒருவரையும் ஒருவர் பார்த்து விருந்து அந்த நாளில் நினைத்தால் பிரீதனமாய் நாம் நிற்கும் பொழுது நம்மை தாங்கி பிடிக்கக்கூடிய இடத்தில் பெருமாநாத சூழ்நாடு செல்லுல்லா வலிவ செல்லவன் அவர்கள் நிலையானவனாக இருப்பார்கள் என்று நாம் பார்க்கும் பொழுது அந்த இடத்தை நாம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அந்த மறுமை நாளையிலே யார் நமக்கு உதவும்

பத்து வயதிலே இருந்த நாயக இருந்த அனஸ்வதியல்லாஹ் ஒன் ஹோபர்கள் ஒரு நூறு ஆண்டுகளை கடந்து நூற்றி பத்தம் போது என்று ரிவாஜுலே வருகின்றது நூற்றி இருபத்தி மூன்று இன்றும் வருகின்றது அந்த அளவிற்கு அந்த ஆய்வுக்கானம் போட்டு வாழ்ந்தவர்கள் அனஸ்வதி அல்லாஹ் ஒன் ஹோபர்கள் காலம் எப்படி மாறியது தெரியுமா அனஸ்வதியல்லாஹ் ஹொன் ஹோவர்கள் நம்பியோர் இடத்திலே வந்து கேட்பார்களாம் யார சூழெல்லாம் உங்களுடைய தகுதியாக என்னை நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்களேன் என்று கேட்பார்களாம் யார் கேட்பது அருமை வளர்ந்த ஒரு சிறுவர் கேட்கின்றார் வளர்ந்த ஒரு சகாபி கேட்கின்றார் எனக்கு வறுமையிலே சபான செய்யுங்கள் என்று எல்லா நிலைகளிலும் அருமை நாயகத்தோடு இருந்த ஒரு சகாபித வார்த்தையை கேட்கும் பொழுது சாதாரணமான மனிதர்கள் நாம் நாயகத்தை பார்த்ததில்லை நாயகத்தினுடைய வார்த்தைகளை உயிர் மூச்சாக எடுத்து நாம் பின்பற்றுகின்றோம் ஆனால் அந்த சபாழப்பு வேண்டும் என்று நாம் எந்த அளவிற்கு நாம் யோசிக்க வேண்டும் அந்த சபா நமக்கு எவ்வளவு முக்கியம் அந்த சபாழத்தின் பொழுது நாம் அருமை நாயகத்தினுடைய அந்த சபானத்தின் பொறித்தான நிலைகளை நாம் இருக்க வேண்டும் அல்லவா அனுசதியாக பார்த்து அருமிநாயகம் சொல்வார்கள் கோப்பா உனக்கு சம்பாளத்தை உண்டு நான் பரிந்துரை செய்வேன் என்று சொல்லி அனுப்புகின்றார்கள் அனசுவதியல்ல அவர்கள் சந்தோஷமாக ஓடுகின்றார்கள் வர மீண்டும் வந்து அந்த நான் அவங்களை வந்து தேடுவேன் இருப்பீங்க என்று இருப்பீங்க அல்லது இருப்பீங்க இருப்பீங்க வந்து ஆனால் அந்த வந்து தேடுவது அருமை செல்லெல்லாம் பழிவு செல்லும் அவர்கள் எப்படியாப்பட்ட ஒரு குணத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் தெரியுமா இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறைந்து நாம் எல்லோரும் மறுமைக்கு சென்ற பின்பு யா நவ்சி யா நவசி என்று நாம் ஓடிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் யா உம்மதி யா உம்மத்தி என்று ஓடக்கூடிய ஒரே ஒரு தலைவர் பெருமானால சூடுபாங்க செல்லலாம் பழிவு செல்லும் அவர்கள் மட்டும்தான் அந்த நேரத்திலே

மக்களுடைய நன்மை நிகழக்கக்கூடிய நீசான் தராசுரை நான் இருப்பேன் அங்கே வந்து என்னை தேடிக்கொள் என்ற அரண்மையாயும் செல்லல்லாம் வரைவச செல்லவர்கள் சொல்லி காண்பிட்டு அனுப்புவார்கள் அப்போ நீசான் என்னும் தராசிரியர் நன்மைகள் நிறுத்தக் கொடுப்பொழுது அங்கே இருந்து இந்த உடமத்திற்கு அரமைனா இவன் பரிந்துரை செய்வார்கள் அதே போல கவுகுல் கவுத்த நீர் தலா மத்தியை இருந்து கொண்டு வரக்கூடியவர்களுக்கு தங்களுடைய அருமை நாயகம் கையில் அரமைநாயகம் சொல்லல்லா நீர் புகுட்டி கொண்டிருப்பார்கள் அதே போல

நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுவான் அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை அவர்கள் எதுவும் அமல்களால் உட்படவில்லை என்று நபியை நாயகமே உங்களை நீங்கள் மாய்த்து கொள்ளுவீர்கள் போல் தெரிகின்றது அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை இது நாம் ஈமானிலே உறுதியானவர்களாக வாழ வேண்டும் ஈமானிலே நிலையாக வாழ வேண்டும் என்று நம்முடைய வாழ்க்கைக்காக நம்முடைய நல்ல நிலைமைக்காக நபிகளும் பெருமானார் செல்லவதாக செல்லவர்கள் தன்னை மாய்த்து கொண்டவர்கள் தவளைப்பட்டவர்கள் இப்படியார் எந்த தலைவர் கவலைப்பட முடியும் நாளை மறுமை நாளையிலே நாம் அல்லாஹினுடைய சமிதாகத்திலே நாம் வந்து நிற்கும்பொழுது சபாழம் செய்யக்கூடிய இடத்திலே என் பெருமானா சல்லாம உறையவர் செல்லும் அவர்கள் நமக்கு இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த சபாழைத்திற்கு தகுதியான வாழ்க்கையை நூலகத்திலே நாம் வாழ வேண்டும் அருமை ஆயுதவர் சொன்ன கதீ மன்சார பகுரி வஜப வஜபதலகு சபாழைத்தை என்னுடைய கவுரை யார் சிவா சிய சியாரம் செய்வார்களோ அவர்களுக்கு நான் பரிந்துரை செய்வேன் மதீனா பூமி எப்படிப்பட்ட பூமி அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் நம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையேனும் அந்த மதீனா மண்ணிலே பாதம் பாதப்பட்டு அங்கே நபியவர்களை ஜியாரம் செய்து அந்த சுபாரத்திற்கு தகுதியான வாழ்க்கைக்கு அல்லாஹ் நம்மை தயார்படுத்தி வைப்பானாக ஆகி சவுண்ட் ஆகின்னு சொல்லுங்க இதெல்லாம் வாழ்க்கைக்கு முக்கியமான இடம் அந்த இடத்தை பற்றி நான் பேசும் பொழுது

அந்த சப்பானத்திற்கு நாம் தகுதியானவராக நாம் மாற வேண்டாமா அல்லாஹ் அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையாக தந்தருள் புய்வானாக அபிசர் அல்லாஹ் சப்பான எவ்வளவு ஒரு

அத்துணை மக்கள் என்ன செய்வார்கள் ஆதி படைக்கப்பட்ட கேட்பார்கள் எங்களுக்கு நீங்கள் பரிந்துரை செய்யுங்கள் என்று நீண்ட நடி அதே சுருக்கமாக சொல்கின்றேன் ஆதம் அலிஸ்லாம் அவர்கள் சொல்லிவிடுவார்கள் நான் அல்லாஹிற்கு மாறு செய்ததன் காரணமாக அல்லாஹ் என்னுடைய ஏற்றுக்கொள்வானா என்பது எனக்கு தெரியாது நூறு முதலிடத்திலே செல்லுங்கள் அவர்கள் சொல்வார்கள் எனக்கு வாய்ப்பில்லை நீங்கள் இப்ராஹிம் இப்ராஹிம் அலை அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நபி அவர்கள் அல்லாஹினுடைய நண்பர் என்று குரான் சலீப் அவர்களுக்கு புகாராக சூட்டுகின்றது சொன்னால் ஒரு நண்பர் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பாரா ஆனால் இப்ராஹிம் அலிஹிசாம் அவர்கள் சொல்லிக் காட்டுவார்கள் நான் அந்த விக்கிரக ஆராதனை தலையெடுத்து நின்ற பொழுது அந்த நான் உடைத்து விட்டேன் ஒரு பெரிய சிலையின் மீது வைத்து விட்டேன் அந்த நேரத்தில் இந்த பெரிய சிலை தான் அத்துறை சிலைகளையும் உடைத்தது என்று நான் அந்த ஒரு பொய் சொல்லிவிட்டேன் அல்லா என்னுடைய பரிந்துரை ஏற்றுக்கொள்வனா என்பது தெரியாது நீங்கள் மூசா நபத்திலே செல்லுங்கள் என்று சொல்லப்படும் மூசா நபத்திலே சென்று கேட்டால் அவர்கள் சொல்வார்கள் நான் போகின்ற போக்கிய ஒரு மனிதரை நான் தெரியாமல் விட்டு அவர் இறந்து போய்விட்டார் அது என் மீது பாவமாக இருக்கலாமோ என்னமோ அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொல்வார்கள் உலக மக்கள் என்னை கடவுளாக விட்டார்கள் ஆனால் அல்லாஹ் என்னுடைய ஏற்றுக்கொள்வானா பரிந்துரை ஏற்றுக்கொள்வானா என்பது எனக்கு தெரியாது முகமது செல்லுங்கள் என்று சொன்ன பொழுது நபி அவர்களை தேடி இந்த உம்மத்மார்கள் அடைவார்கள் நபி

கணியமிக்கவர்களை நிறுத்திலே நாம் ஒரு வார்த்தையை யோசித்து பார்க்க வேண்டும் இந்த உலகத்தில் வாழும் காலங்கள் வாழும் வாழ்ந்த காலத்தில் நபிசல்லா பலைவாசல்லம் அவர்கள் தங்களுடைய உம்மத்திற்காக ஒரு துகாவை வைத்திருக்கின்றார்கள் என்று நாம் மரலாறுகளிலேயே கேள்விப்பட்டிருக்கின்றோமே அந்த துகா எப்படிப்பட்டது தெரியுமா நாளை மனுஷரினை இந்த உம்மத்திற்கு பரித்தொலை செய்வதற்காக என் மிருமக வைத்திருந்த துறாதான் அந்த துறா அந்த துகாவை அருவினாய்கம் தன்னுடைய உச்ச பேர பிள்ளையாக இருக்கக்கூடிய தன்னுடைய வாழ்க்கையின் அங்கமாக உலகத்தில் வாழ்ந்த பாத்திமாமா இன்னுடைய பிள்ளைகளுக்கு அருவினாய்கம் பயன்படுத்தவில்லை

ஒட்டுமொத்த மக்களுக்குமாய் அத்தனை பேரையும் சூழம் சூழம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தலைவராய் அத்தனை பேருக்குமான பாதுகாப்பாய் இந்த வறுமை நாளையிலே என் பெருமானார் சல்லாஹ் அலைவசம் அவர்கள் சுஜூன்லே இருந்த அல்லாஹுவிடத்திலே இந்த உம்மத்திற்கு பரிந்துரை செய்வார்கள் என்று சொன்னால் அந்த நபியை நாம் பெற்றுக் நாம் என்னவெல்லாம் முயற்சிக்க வேண்டும் உலகத்தில் நாம் சாதாரணமான மனிதர்கள் அருமை நாயகத்தோடு இருந்த சகாபாக்கள் அவ்வளவு ஆசைப்பட்டார்கள் சுகாதாரத்திற்கு அவர்கள் சொர்க்கவாதிகள் என்று பெயரோடு உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள் நாம் உலகத்தில் நன்மைகள் செய்கின்றோம் அறியாமல் மறிந்தும் பாவங்கள் செய்கின்றோம் அல்லாஹ்விடத்தில் நாம் மன்னிப்புகள் கேட்க வேண்டும் தௌபாக்கள் செய்ய வேண்டும் அல்லாஹ்விடத்தில் நாம் உயர்ந்த அந்தஸ்துகளை கேட்க வேண்டும் இந்த வாழ்க்கை தான் அல்லாஹ் ரசூலுவர் நம்மை இணைத்து வைக்கும் பிறந்த பொழுது நம்முடைய காதுகளிலே அதனுடைய தொடர்பு எங்கு வரைக்கும் இருக்க வேண்டும் மன்னரையை கடந்து மறுமையை நாம் எட்டி சோனம் செல்லும் வரைக்கும் அந்த வார்த்தையினுடைய தொடர்பு என்பது நம்முடைய இதயங்களில் ஈரமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும் நபியினுடைய சபானத்தை பெறக்கூடிய ஒரு உயர்ந்த நிலை என்பது இருக்க வேண்டும் இது போன்ற நீளாது விழாக்களின் மூலமாக நபி சொல்லா ஹலைவசல் முழுமையான வாழ்க்கை நமக்கு எடுத்துரைக்கப்படுகின்றது நபி சொல்லா ஹலைவசல் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான விஷயம் எடுத்துரைக்கப்படுகின்றது என்று சொன்னால் அவற்றை நாம் காதுகளில் வாங்கி உள்ளத்தில் ஏற்று வாழும் காலம் முழுவதும் அருவிநாயகத்தினுடைய சபாலத்தையும் பெற்றுக் கொள்ளக்கூடிய நாம் வாழ வேண்டும் அதற்கு அல்லாஹ் நம் வாழும் முழுவதும் அந்த நல்ல மொழிகளை பின்பற்றி அல்லாஹருத்தோடு இந்த உலகத்தை விட்டு பெரிய கூடிய நல்ல நசீபுகளை எல்லாம் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் முழுமையாக தத்தரோடு புரிவானாக இந்த மீளாது விழாக்களின் மூலமாக அருமிநாயகத்தினுடைய வாழ்க்கையினுடைய நம்முடைய வாழ்க்கையினுடைய சிறந்த படித்தனமாக எடுத்து இந்த உலகத்திலேயும் நாம் மன்னரையிலையும் உயர்ந்த அந்தஸ்துகளில் வாழக்கூடிய சாதகளுடன் சுகதார்களுடன் அல்லாஹ் நம்மை சேர்த்து வைப்பானாக அருமை நாயகத்தினுடைய சவாலத்திற்கு தகுதியான வாழ்க்கையை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக அவனை வாசுகளுடன் கூந்தல் இல்லாத